Hello friends, welcome to Jenny Cooks. Friends, idli தோசைக்கு ஒரு சூப்பரான அருமையான சுவையில் ஒரு சட்னி செய்யலாங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். கட்டாயம் நீங்கள் வித்தியாசமாக சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நான் ஒரு ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், பூண்டு, கருவேப்பிலை, வரமிளகாய், ஒரு கால் மூடி அளவுக்கு தேங்காய், அங்கே மூணு கீத்து வச்சுருக்கிறேன் பாருங்கள், அந்த அளவுக்கு தேங்காய். இப்போ ஒரு தோசைக்கல்லை வந்து அடுப்பில் வச்சு நல்லா சூடு பண்ணிக்கோங்க. சூடு பண்ணிவிட்டு ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணியிருந்தோம் இல்லைங்களா, அதை வந்து நல்லா ரெண்டு பக்கமும் ரோஸ்ட் பண்ணி எடுக்கணும். அந்த அளவுக்கு நம்ம இதை பண்ணிக்கலாம். இப்போ லைட்டாக அந்த வெங்காயத்தை அடுக்கிறதுக்கு அப்புறமா கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அப்போ நல்லா கல் சூடாக இருக்கும்போது அந்த புகை நல்லா வரும். அந்த புகையிலேயே நமக்கு அப்படியே இந்த வெங்காயத்தோட வாசனை சூப்பராக இருக்கும். இந்த ஃப்ளேவரோடு நீங்கள் சட்னி அரைச்சி பாருங்கள், இட்லி தோசை உள்ளே இறங்குறதே தெரியாது, அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். வெங்காயம் வந்து பாருங்கள் நல்லா வறுத்தாச்சு. நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். ரெண்டு பக்கமும் ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி விட்டு இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. வெங்காயம் ரொம்ப அப்படியே ரொம்ப குக் ஆகணும்னு அவசியம் இல்லை, ஒரு அரைப்பாகம் வெந்தால் போதும். அதே மாதிரி ரெண்டு தக்காளி கட் பண்ணி எடுத்துருக்கேன், அதையும் இந்த மாதிரி தோசைக்கல்ல அடுக்கி வச்சுக்கோங்க. இரும்பு தோசைக்கல்லாக இருந்ததுன்னா நல்லது. கல் வந்து கொஞ்சம் நல்லா ஹீட்டாக இருக்கணும். இப்போது ரெண்டு ட்ராப் ஆயில் விட்டுக்கோங்க. அப்போ ஆயில் விட்டோன்னே அந்த புகை வருது பார்த்தீங்களா, அந்த புகை வரும்போது தாங்க அந்த சட்னி வந்து ஒரு சூப்பர் ஃப்ளேவரோடு இருக்கும். தக்காளியும் இதே மாதிரி ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டுட்டு அந்த தோல் பக்கமும் அப்படியே லைட்டாக திருப்பி விட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இந்த அளவுக்கு நல்லா கொஞ்சம் கருகிற அளவுக்கு நல்லா பண்ணிக்கோங்க. நம்ம சுட்டுலாம் செய்வோம் பாருங்கள், அதே மெத்தடு தான், ஆனால் இது இன்னும் கொஞ்சம் சுவை கூடுதலாக இருக்கும். இப்போ நல்லா தக்காளி இந்த மாதிரி நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துட்டோம். அதுக்கப்புறமா அனல் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. கம்மி பண்ணிவிட்டு வரமிளகாய் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு அஞ்சாறு வரமிளகாய் எடுத்துகிட்டு ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி திருப்பி விட்டு இந்த மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. கட்டாயம் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள் என்ன மாதிரி டேஸ்ட்டில் இருந்ததுன்னு. இப்போ ஒரு அஞ்சாறு பல் பூண்டு, கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு சின்ன துண்டு புளி சேர்த்துக்கோங்க. ஏன்னா தக்காளி ரெண்டு போட்டிருக்கோம், அதனால் ரொம்ப சின்ன துண்டு நீங்கள் புளி சேர்த்துக்கோங்க. இதையும் லைட்டாக அப்படியே மேலே அந்த தோல்லாம் கருகிற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போது தேங்காய் வந்து நம்ம எடுத்தோம் இல்லைங்களா, ஒரு மூணு பீஸ் தேங்காய், அதை வந்து இந்த மாதிரி காய் கிரேட் பண்ணுவோம்ல அதில் பண்ணியிருக்கிறேன். இல்லாட்டி நீங்கள் மிக்சியில் போட்டு ஒரு சுற்றி கூட எடுத்துக்கலாம், அல்லது நீங்கள் துருவின தேங்காய் கூட இருந்தால் எடுத்துக்கலாம். ஒரு கால் மூடி அளவுக்கு எடுத்துக்கோங்க. இந்த தேங்காவும் இதே மாதிரி கொஞ்சம் அனல் ஹையில் வச்சுட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. ஆயிலெலாம் எதுவும் சேர்க்க தேவையில்ல தேங்காவுக்கு. அவ்வளோதான், நல்லா வறுத்தாச்சு. இப்போ இதையும் எடுத்து வச்சுக்கலாம்.
மறக்காமல் செஞ்சுட்டு இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் லைக் கொடுத்தீங்கன்னா தான் வீடியோ நிறைய பேருக்கு காட்டும். நிறைய பேர் இந்த சட்னியை செஞ்சு சாப்பிட்டுட்டு அவங்களுக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையா அப்படின்ட்டு ஒரு எனக்கு கொஞ்சம் அது ஹெல்ப்பாக இருக்கும். இப்போ எல்லாம் வறுத்து எடுத்தாச்சு. நல்லா ஆற வச்சு இப்போ மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். எப்போவுமே சூடோடு அரைக்கக்கூடாது, டேஸ்ட் வந்து சுத்தமாக மாறி போயிடும். அதே மாதிரி மிக்சியில் சூடோடு போட்டு அரைக்கும்போது அப்படியே மூடியெல்லாம் பறந்து தெரிச்சிரும். இப்போ தேவையான அளவு உப்பும் போட்டுக்கோங்க. தண்ணி சேர்க்காம ஃபஸ்ட்டு கொர கொரப்பாக அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தண்ணியை சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், சூப்பராக நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. கொஞ்சம் கொர கொரப்பாக இருந்தால் தான் இந்த சட்னி நல்லாயிருக்கும். இப்போ வந்து இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். கொஞ்சம் ஆயில் சூடு பண்ணிவிட்டு கடுகு, உளுத்தம் பருப்புலாம் போட்டு கருவேப்பிலை போட்டு தாளித்து இது கூட வச்சுக்கோங்க. இட்லி தோசை ரெண்டுக்குமே சூப்பராக கொஞ்சம் வித்தியாசமாக நல்ல சுவையோடு சாப்பிட்ணுன்னா இதை ட்ரை பண்ணுங்கள். Thank you, bye.